தந்தை செபஸ்தியாரு நம்ம துறை நகர காக்குறாரு. கேட்ட வரங்கள் தந்து நம்மை கரம் பிடித்து நடத்துறாரு. பயம் வரும் வேளையிலே பாதுகாப்பா இருக்கிறாரு. பேய்வில்லி சூனியத்தை பார்வையால ஏற்கிறாரு. அப்பான்னு சொன்னதுமே ஓடி வரும் தகப்பனாரு. அப்பான்னு சொன்னதுமே ஓடி வரும் தகப்பனாரு. தந்தை செபஸ்தியாரு நம்ம துறை நகர காக்குறாரு. கேட்ட வரங்கள் தந்து நம்மை கரம் பிடித்து நடத்துறாரு. பட்ட மரத்தினிலே அன்புகளால் எய்யப்பட்டு இயேசு கிறிஸ்துவுக்காய் உயிர் கொடுத்த செபஸ்தியாரு. பட்ட மரத்தினிலே அன்புகளால் எய்யப்பட்டு இயேசு கிறிஸ்துவுக்காய் உயிர் கொடுத்த செபஸ்தியாரு. வாய் பேச முடியாத பேய் எனும் சுபெண் மகளை சிலுவையின் மகிமையால் பேச செய்த செபஸ்தியாரு. ராயப்பர் சின்னப்பரின் கல்லறை அருகிலே அடக்கம் செய்யப்பட்ட சேவகரே செபஸ்தியாரு. தந்தை செபஸ்தியாரு நம்ம துறை நகர காக்குறாரு. கேட்ட வரங்கள் தந்து நம்மை கரம் பிடித்து நடத்துறாரு.